காசா மோதலை முடிவுக்கு கொண்டுவர குரல் கொடுக்குமாறு துருக்கியின் முதல் பெண்மணியான எமின் எர்டோகன் அமெரிக்காவின் முதல் பெண்மணியான மெலனியா ட்ரம்புக்கு கடிதம் ஒன்றினூடாக வலியுறுத்தியுள்ளார். அண்மையில் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்துமாறு கோரி ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுக்கு மெலனியா கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதில் போரினால் விளைந்த பாதிப்புகள், குறிப்பாக சிறுவர்களுக்கு நேர்ந்த கதியை சுட்டிக்காட்டி யுத்தத்தை உடனடியாக நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். மெலனியாவின் இந்த முயற்சியை பாராட்டும் வகையில் கடந்த சனிக்கிழமை துருக்கி ஜனாதிபதி மாளிகையின் ஊடாக எமின் எர்டோகனின் கடிதம் ஒன்று வெளியிடப்பட்டது. அதில் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்த மெலனியா எடுத்துக்கொண்ட முயற்சியை அமீன் பாராட்டி எழுதியிருந்தார். அதேபோன்று பாலஸ்தீன் காசாவில் இடம்பெற்று வரும் போரை நிறுத்துமாறு இஸ்ரேல் பிரதமருக்கும் ஒரு கடிதம் அனுப்ப வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் மெலனியாவுக்கு அமீன் கோரிக்கை விடுத்தார். ஐநா ஒத்துழைப்புடன் இயங்கி வரும் உணவு பாதுகாப்பு நிபுணர்கள் காசாவில் 5 லட்சம் மக்கள் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 1,32,000 சிறுவர்கள் போசாக்கின்மையால் உயிராபத்தை எதிர்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிடுகின்றனர். ஆயிரக்கணக்கான காசா சிறுவர்களின் சடலங்கள் மீது அடையாளம் காணப்படாத குழந்தை என எழுதப்பட்டிருப்பது நமது மனதில் ஆறாத காயங்களை ஏற்படுத்துகிறது என அமீன் அந்த கடிதத்தில் எழுதியுள்ளார். இதேவேளை கான்யூனிஸ் நகரிலுள்ள நாசர் வைத்தியசாலை மீது இஸ்ரேல் ராணுவம் நேற்று வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் 5 ஊடகவியலாளர்கள் உட்பட 20 பேர் உயிரிழந்ததாக காசா பொதுமக்கள் பாதுகாப்பு முகாமையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலை மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவமும் ஒப்புக்கொண்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் எங்கள் புகைப்பட கலைஞர் முகமது சலமா உயிரிழந்தார். இந்த தாக்குதலை வன்மையாக கண்டிக்கிறோம் என அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. இதுபோல அசோசியேட் பிரஸ் பகுதி நேர ஊடகவியலாளர் மரியம் டாக்கா என்பவர் உயிரிழந்துள்ளார். இஸ்ரேல் காசா இடையிலான போரில் கடந்த 2 ஆண்டுகளில் 200 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.